அமமுக பொதுச் செயலாளர் TTV தினகரன் சென்னையில் வியாழக்கிழமை செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர் கூறியதாவது: எனக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த பகையும் இல்லை. பாஜகவின் பாதுகாப்பில் தான் பழனிசாமி இருந்தார். பழனிசாமியை நாங்கள் முதல்வராக்கினோம். அதிமுகவில் நீக்கப்பட்டிருந்த பத்து ஆண்டுகளில் நான் யாருடனும் தொடர்பில் இல்லை. பழனிசாமி முகம் வாடி உள்ளது, அவரை விட்டு விடுங்கள். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிடும் எண்ணம் எனக்கு அப்பொழுது இல்லை. சசிகலா கூறியதால் தேர்தலில் போட்டியிட்டேன். அண்ணாமலை என்னுடைய நல்ல நண்பர். நாங்கள் இரண்டு பேரும் அரசியலில் பழகியிருந்தாலும் கூட இரண்டு பேரும் குணாதிசயங்கள் ஒத்துப்போகும். அண்ணாமலை யதார்த்தத்தையும் உண்மையையும் பேசக்கூடியவர். அவர் என்னிடம் அரசியல்வாதியாகவே பழகியதில்லை. நானும் அப்படித்தான். கூட்டணியிலிருந்து விலகிய முடிவை மீண்டும் பரிசீலனை செய்ய வேண்டும் என அண்ணாமலை தொடர்ச்சியாக என்னிடம் வலியுறுத்தினார். அண்ணாமலையும் நானும் ஒன்பதாம் தேதி டெல்லிக்கு செல்வதாக இருந்தது. ஆனால் குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் காரணமாக அது தள்ளி போனது. டிசம்பர் மாதம் மகிழ்ச்சியான செய்தி வரும் என்று கூறினார். இதனால் வரை எடப்பாடி பழனிசாமியை மிக மோசமாக விமர்சித்து வந்த TTV தினகரன் தற்பொழுது பம்முவதை பார்த்தால் மேலிருந்து அவருக்கு டோஸ் விழுந்திருக்கும் என்று தெரிகிறது. சமீபத்தில் டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி நமக்கு இருக்கும் அனைத்து சவால்களையும் எதிரிகளையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் தெளிவாக சொல்லிவிட்டு வந்தார். அதன் காரணமாக தற்பொழுது ஓபிஎஸ், TTV தினகரன், செங்கோட்டையன் உள்ளிட்ட அனைவரும் அடக்கி வாசிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.